ஒன்பது நாட்களில் pushpa 2 படம் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? பிரம்மாண்டமான பொருட்செலவில் எடுக்கப்பட்ட pushpa 2 திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. விமர்சனங்கள் கலவையாக இருந்தாலும் வசூலில் பட்டையை கிளப்பி வருகிறது. இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் உருவான இப்படத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படத்தின் முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வந்த பெண் ஒருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் அல்லு அர்ஜுன் திரையரங்கிற்கு வந்ததுதான் அந்த பெண்ணின் உயிரிழப்பிற்கு காரணம் என அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நேற்று கைதானார். மேலும் தற்போது ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் சிறையில் இருந்து வெளிவந்துள்ளார். திரையில் வெற்றி நடை போட்டு வரும் pushpa 2 படம் ஒன்பது நாட்கள் பாக்ஸ் ஆபீஸில் கடந்துள்ளது. இந்த நிலையில் ஒன்பது நாட்களில் உலகளவில் pushpa 2 திரைப்படம் ரூபாய் ஆயிரத்து நூற்று ஐம்பது கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. Sudhu Kavvum இரண்டு படத்தின் முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் வெளிவந்து தமிழ் திரையுலகின் கல் படமாக மாறியுள்ளது Sudhu Kavvum. நலன் குமாரசாமி இயக்கத்தில் உருவான இப்படத்தில் விஜய் சேதுபதி கதாநாயகனாக நடித்திருந்தார். இப்படத்தின் இரண்டாம் பாகம் Sudhu Kavvum இரண்டு திரைப்படம் நேற்று வெளிவந்தது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இப்படத்தில் மிர்ச்சி சிவா கதாநாயகனாக நடித்திருந்தார். எஸ் ஜே அர்ஜுன் என்பவர் இப்படத்தை இயக்கியிருந்தார். தமிழ் சினிமாவில் அகில உலக சூப்பர் ஸ்டார் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர் மிர்ச்சி சிவா. இவருடைய நடிப்பில் ஒரு படம் வெளிவருகிறது என்று அது கண்டிப்பாக மக்களை என்டர்டெயின்மெண்ட் செய்யும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் Sudhu Kavvum இரண்டு சற்று ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தைத்தான் கொடுத்துள்ளது. இப்படத்தில் சிவாவுடன் இணைந்து Karunakaran, M dot S Bhaskar, Radharavi, Chandrasekhar ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று வெளிவந்த Sudhu Kavvum இரண்டு திரைப்படம் உலகளவில் முதல் நாள் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் முதல் நாள் மட்டுமே ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம் வரை வசூல் செய்துள்ளது. இனிவரும் நாட்களில் இப்படத்தின் வசூல் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். pushpa 2 விவகாரத்தில் கைதான அல்லு அர்ஜுனின் சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? நடிகர் அல்லு அர்ஜுன் முதலில் டாடி படத்தில் நட்புக்காக தோன்றினார். அதன்பின் இரண்டாயிரத்து மூன்று கங்கோத்ரி படம் மூலம் ஹீரோவாக நடித்தார். இப்படத்தில் நடித்த பின்னும் அவருக்கு வாய்ப்புகள் வரவில்லை. ஒருவரிடம் வீட்டில் சும்மாதான் இருந்ததாக அவரே pushpa 2 புரமோசனில் கூறியிருந்தார். அதன்பின் சுகுமார் இயக்கத்தில் ஹீரோவாக அவர் நடித்தார். இருநூறு நான்கில் வெளியான இப்படம் சூப்பர் ஹிட். அதன்பின் தெலுங்கு சினிமாவில் அல்லு அர்ஜுனின் கேரியர் ஸ்டார்ட் ஆனது.
தொடர்ந்து ஆர்யா இரண்டு, வருடு, வேதம், பத்ரிநாத் உள்ளிட்ட படங்களில் நடிப்பு, நடனம், ஆக்ஷன் என அனைத்திலும் தன்னை நிரூபித்து தெலுங்கில் முன்னணி நடிகர் ஆனார். ஸ்டைலிஷ் ஸ்டார் எனவும் ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்படுகிறார். டோட் அவரது கேரியரில் இயக்குனர் சுகுமார் தான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஆர்யா படம் மூலம் பிரேக் கொடுத்தார். அதேபோல் இருபது ஆண்டுகளுக்கு பின் இருபது இருபத்தொன்று புஷ்பா படம் மூலம் அல்லு அர்ஜூனை பான் இந்தியா ஸ்டாராக உயர்த்தினார். இப்படம் முன்னூறு கோடிக்கு மேல் வசூலீட்டியது. இப்படத்தில் நடிகர் அவர் எண்பது கோடி சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது. மூன்று ஆண்டுகள் கழித்து அல்லு அர்ஜூன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் நடிப்பில் சுகுமார் இயக்கத்தில் டிசம்பர் ஐந்து ஆம் தேதி வெளியான படம் புஷ்பா இரண்டு. இது ஏழு நாட்களில் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலீட்டியது. இந்திய சினிமாவின் குறுகிய நாட்களில் ஆயிரம் கோடி வசூலீட்டிய படமாக முதலிடம் பிடித்துள்ளது. முதல் நாள் வசூலிலும் தான். இப்படத்தில் நடிக்க முன்னூறு கோடி அல்லு அர்ஜூன் சம்பளம் வாங்கினார் என கூறப்படுகிறது. pushpa 2 முதல் நாள் சிறப்பு காட்சியை பார்க்க வந்த ரசிகை ஒருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார். அவர் இறப்புக்கு தியேட்டர் ஓனர், மேனேஜர் கைதான நிலையில் நேற்று அல்லு அர்ஜூன் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அவர் மீது குற்றம் நிரூபணமானால் அவருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை கிடைக்கும் என கூறப்படுகிறது. அல்லு அர்ஜூன் பற்றியும் அவரது சொத்து மதிப்பு மதிப்பு பற்றியும் பலரும் இணையத்தில் தேடி வரும் நிலையில் அவரது சொத்து மதிப்பு அறுநூறு கோடிக்கு மேல் இருக்கலாம் என தகவல் வெளியாகிறது. அவருக்கு ஹைதராபாத் ஜூப்ளி ஹில்ஸில் நூறு கோடி மதிப்பிலான பங்களா, மும்பையில் சொகுசு பிளாட்கள் மற்றும் விலை உயர்ந்த சொகுசு கார்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.